அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது ஒரு பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் நம்ம வந்துட்டு நம்மளுடைய காணொளியில் நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்திருக்கலாம். 4 வருடங்கள் நம்ம முடிவுற்றாச்சு. இதில் ஒரு இடத்துல கூட நம்ம ஒரு பை மற்றும் செல் இது எந்த இடத்துல நம்ம குறிப்பிடலை. அதே மாதிரி நான் இந்த ஸ்ட்ராட்டஜியை பின்பற்றுகிறேன், நீங்களும் இதனை பின்பற்றுங்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லலாம். ஏன்னா மற்ற அனைவருமே நீங்கள் உற்று நோக்கினீங்கன்னு தெரியும், ஒரு ஸ்ட்ராட்டஜியை சொல்லி தான் தருவாங்க. ஆனால் ஒரு ஸ்ட்ராட்டஜியை எப்படி உருவாக்க வேண்டும் என்பது தான் நம்ம கொடுத்துட்ருக்கிற காணொலி. ஆனால் இது நிறைய பேர்த்துக்கு புரிதல் ஏற்படாது. இந்த புரிதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏனென்றால் நான் ஒரு ஸ்ட்ராட்டஜியை நான் பயன்படுத்துகிறேன்னா அது எப்போ பயன்படுத்தணும், எப்போ பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற அனுபவம் எனக்கு இருக்கும். ஆனால் அந்த ஸ்ட்ராட்டஜியை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்னா அதை உணர்வு பூர்வமாக நீங்கள் புரிஞ்சிருக்க மாட்டீங்க, அனுபவ ரீதியாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நான் சொன்னதுமே பை பண்ணிடுவீங்க, நான் சொன்னதுமே செல் பண்ணிடுவீங்க. அப்படித்தான் அந்த இடத்துல தான் நீங்கள் பண்ணுவீங்க. ஆனால் அந்த இடத்துல ஏன் பை செய்கிறோம், ஒரு இடத்துல ஒன்று விற்பனை செய்கிறோம் என்றால் ஏன் விற்பனை செய்கிறோம் அப்படிங்கிற கேள்விக்குறி அதற்குண்டான பதில் தெரிந்தால் மட்டும்தான் பங்கு சந்தையாக இருந்தாலும் சரி, ஒரு காரணம் நீங்கள் அறிந்து எப்போதும் செயல்பட்டால்தான் வாழ்க்கையில் எந்த இடத்திற்கும் செல்ல முடியும், வாழ்க்கையில் வெற்றி பெறவும் முடியும். நான் ஒரு அனுபவ ரீதியாக சொல்லியிருப்பேன். என்னுடைய நண்பரின் வாடிக்கையாளர், கஸ்டமர்னு வச்சுக்கலாம், எனக்கும் அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமானவர் தான். ஒரு நாள் அவர் பங்கு சந்தையில் ரொம்ப புதியவர். அவர் என்ன பண்ணுறாரு, சந்தை முடியும் போது ஒரு 3:30க்கு முடிகிறது என்றால் ஒரு 3:28க்கு அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அவர் ஒரு 30,000 ரூபாய் வச்சுருந்தார். அந்த 30,000க்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அமௌண்ட் உள்ள பிளாக் பண்ணுறாரு. பிளாக் பண்ணுறாருன்னா மொத்த தொகைக்கு வாங்குறாரு, புட் ஆப்ஷனை வாங்குறாரு. எதற்காக இந்த புட் ஆப்ஷனை வாங்குறாரு அப்படின்னு அவருக்கே தெரியாது. ஆக மொத்தம் வாங்கிட்டார். அடுத்த நாள் மார்னிங் பிக் கேப் டவுன். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அவருடைய 30,000 முதலீடு என்னவா மாறிடுச்சுன்னா 1.5 லட்சமாக மாறிடுச்சு.
ஆனால் எதற்காக அவர் வாங்கினார் என்று அவருக்கே தெரியாது. ஆனால் 3:28க்கு அவர் வாங்கிட்டார். அதுவும் முழு தொகைக்கு புட் ஆப்ஷனை வாங்கியிருக்கார், 1.5 லட்சம். ரொம்ப ரொம்ப அவருக்கு சந்தோஷம், எங்களுக்கு சந்தோஷம். ஆனால் நாங்கள் ஒரே ஒரு வார்த்தை சொன்னோம், நீங்கள் 30,000 வைத்து ஆரம்பித்ததுனால 30,000 மட்டும் வச்சுக்கோங்க, அந்த 1,20,000 பே அவுட் போட்டுருங்க அப்படின்னு சொன்னோம். யாருக்கு விட்டது ஆசை? அந்த 1.5 லட்சமும் கரெக்டாக 5 வர்த்தக நாட்களில் 5 ட்ரேடிங் டேஸில் முடிஞ்சிருச்சு. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதே போல் 3:28க்கு ஈவினிங், அதாவது சந்தை முடிகிற நேரத்தில் புட் ஆப்ஷனை பை பண்ணிடுவார். ஆனால் எதனால் அது நடைபெற்றதுன்னு அவருக்கு தெரியல. இதை அவர் தொடர்ச்சியாக செயல்படுத்தி ஹோல்டு பண்ணிட்டார், எல்லாத்தையும் ஹோல்டு பண்ணிட்டார். அது என்ன ஆயிடுச்சு, அந்த வாரத்திலேயே அனைத்து பிரீமியமும் ஜீரோவாக மாறிவிட்டது. அது கரெக்டாக 3:28க்கு தான் எடுத்தார். அதனால 3:28க்கே தான் எல்லா இதுவும் எடுத்தார். அப்போது இது எதற்காக ஏற்பட்டது என்று அவருக்கு தெரிந்து அவர் செயல்பட்டிருந்தால் அடுத்த முறையும் இதே மாதிரி வாய்ப்பு ஏற்படும் போது அதே மாதிரி புட் ஆப்ஷன் அவர் வாங்கியிருந்தால் வெற்றியாக மாறியிருப்பார். என்ன பண்ணிட்டாரு, தொடர்ச்சியாக 5 நாட்களும் அதையே செய்து விட்டார். அப்போ முதலில் நம்மளுக்கு என்று நமக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜியை, ஒரு தந்திரத்தை உருவாக்க வேண்டும். அதை உருவாக்கிட்டு எப்போ பார்த்தாலும் வியாபாரம் செய்யக்கூடாது. அந்த ஸ்ட்ராட்டஜி அமையும் போது அதற்குண்டான வர்த்தகத்தில் நீங்கள் என்ன முதலீடு, என்ன மூலதனம் நீங்கள் பயன்படுத்துகிறீர்களோ அதில் ஒரு 10% முதல் 20% வரை தான் பயன்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் நீங்கள் எடுத்த தொகைக்கு உடனடியாக நட்டத்தடுப்பு, ஸ்டாப் லாஸ்ன்னு சொல்லுவாங்க, அதனை பயன்படுத்தி நீங்கள் வியாபாரம் செய்யணும். இங்கே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு முதலில் பங்கு சந்தையை நான் சோதித்து பார்க்கிறேன் அப்படின்ட்டு ஒரு 5000 ரூபா கொண்டு வருவாங்க. அது என்ன ஆகிடும், லாஸ் ஆகிடும். இந்த மாதிரி 20 டைம் 5000 கொண்டு வருவாங்க. அப்போ எவ்வளோ ஆச்சு, 1,00,000 ரூபாய் ஆகிடும். அப்போ என்னாகும், 1,00,000 ரூபாயும் லாஸ் ஆகிடும். ஆனால் அனைத்து நீங்கள் பங்கு சந்தையை சோதித்து நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா அது உங்களை சோதித்து பார்த்துடும் அப்படிங்கிறது தெரியணும். அதற்கு நீங்கள் 1,00,000 வச்சுட்டு நீங்கள் லாஸே ஆனாலும் பரவாயில்லன்ட்டு 5000 ரூபாயா 20 ட்ரேடு நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா, அனைத்தும் நீங்கள் தெரிந்து 5000 ரூபாய் எனக்கு லாஸ் ஆனால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த 5000 ரூபாய் ஜீரோ ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி 20 வர்த்தகம் நீங்களே மேற்கொண்டாலே லாஸ் ஏற்படுவது குறைவு. ஏன்னா 20 வர்த்தகம் உங்களுக்கு லாஸ் வராது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது, நீங்கள் ஒரு சிறப்பான தந்திரம், ஹை ப்ராபபிலிட்டி ஆஃப் ரிட்டர்ன்ஸ். அதாவது நீங்கள் வந்து ஒரு 10 வர்த்தகம் பண்ணுறீங்கன்னா 8 வர்த்தகம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறது, 2 வர்த்தகம் தான் வந்து உங்களை ஏமாற்றுகிறது என்றால், அப்போ அந்த மாதிரி 5000 ரூபாயா நீங்கள் இந்த 10 வர்த்தகம் நீங்கள் மேற்கொண்டாலும் நீங்கள் இறுதியில் என்னவா இருப்பீங்க? லாபத்தில் தான் இருப்பீங்க. இங்கே நிறைய பேர் என்ன தெரியுங்களா பண்ணுவாங்க, நான் ஸ்டாப் லாஸ் போட்டு என்னுடைய முதலீட்டை காப்பாற்றுவேன் அப்படின்ட்டு இன்னைக்கு 3ஆம் தேதி காலையில் 9:15க்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு முதலீடு போடுறாரு. நான் உடனே ஸ்டாப் லாஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு 1000 ரூபாய்க்கு ஸ்டாப் லாஸ் போடுவார். அது ஹிட் ஆயிரும். அப்போ 9,000 ஆயிடுமா? அடுத்து 10 மணிக்கு உடனே அதே மாதிரி 10,000 போடுவார். நான் ஸ்டாப் லாஸ் போடுறேன், 1000 ரூபா ஸ்டாப் லாஸ் போடுறேன் பாரு, ஹிட் ஆயிரும், 9,000 தான் கிடைக்கும். திருப்பி 11 மணிக்கும் அதே மாதிரி 10,000 நான் போடுறேன், அதே மாதிரி 1000 ரூபா ஸ்டாப் லாஸ் போடுவேன், அது ஹிட் ஆயிரும், 9,000. அப்போது இப்படியெல்லாம் நீங்கள் நட்டத்தடுப்புங்கிறது இப்படி பயன்படுத்தக்கூடாது. இப்படி பயன்படுத்தினாலும் என்ன ஆகிடும், நீங்கள் வந்து டிசிப்ளினாக ஸ்டாப் லாஸை மட்டும் போடுறீங்க, அது சரிதான். ஆனால் ஹிட் ஆகிற மாதிரியே ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு இருந்தாலும் எப்படி ஜெயிக்க முடியும்? அதனால உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது ஒரு நாள் நீங்கள் எடுக்கணும். அந்த ஒரு நாளில் அந்த வாய்ப்பு கிடைக்கணும். அந்த வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் ட்ரேடு பண்ணணும். அப்படி இல்லையா ட்ரேடே பண்ணக்கூடாது, அவாய்ட் பண்ணிடணும். அப்படி ஒரு மனக்கட்டுப்பாடு கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி 100% இது நடைபெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிந்தாலும் உங்களுடைய முதலீட்டு 100% பயன்படுத்தக்கூடாது. 10% தான் ஆப்ஷனில் பயன்படுத்த வேண்டும். ஒரு அப்படித்தான் சார் ஆப்ஷன் பை பண்ண எனக்கு லாஸ் வருது அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு உடனே கேபிட்டலை ஜென்ரேட் பண்ணிட்டு ஆப்ஷன் செல்லராக போனார். ஆப்ஷன் பையராக கூட கிட்டத்தட்ட 10 மாதம் இருந்தார். ஆப்ஷன் செல்லரில் ஒரே மாதத்தில் லாஸ் பண்ணிட்டார். காரணம் என்னென்னா ஸ்ட்ராட்டஜி இல்லை, அவர்கிட்ட வந்துட்டு சந்தை பற்றி புரிதல் இல்லாமல், சார் ஆப்ஷன் பை பண்ணா தானே டிகே ஏற்படுது, அப்போ அந்த டிகேக்கு நம்ம செல் அடித்தா நம்மளுக்கு ப்ராஃபிட் வந்துருமே அப்படிங்கறக்காக அவர் செல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒன் சைடு மார்க்கெட்டில் நேக்கடு செல்லிங், அதாவது ஒரு முகத்தில் பயணம் போகிறதுல ஒரு முகத்திலேயே செல் அடிச்சிட்டார். அப்போ என்ன ஆகும், பெரிய லாஸ் ஏற்பட்டு அப்பவும் சந்தையை விட்டு வெளியில் போயிட்டார். அதனால நீங்கள் ஆப்ஷன் பையராக இருக்கிறேன் உடனே செல்லராக மாறிடுறேன், செல்லராக இருக்கிறேன் நான் உடனே பையராக மாறிடுறேன் அப்படிங்கிறதெல்லாம் என்னமே, அதாவது பங்கு சந்தையை பற்றி முழு புரிதல் உங்களுக்கு இருக்கணும். அதனால்தான் பங்கு சந்தையை நீங்கள் வரைபடம் இல்லாமல், வரைபடத்தான் நீங்கள் பார்க்காம என்ன விதத்தில் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இதில் கேஷ் செக்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஃபியூச்சர் செக்மெண்ட்டுன்னு இருக்குது, அதே மாதிரி ஆப்ஷன் செக்மெண்ட்டுன்னு இருக்குது. இந்த ரெண்டுக்குமே டெரிவேட்டிவ்ஸ், இதுக்கு ரைட்ஸ் கிடையாது, கேஷ் செக்மெண்ட்டுக்கு மட்டும் தான் ரைட்ஸ் உண்டு. அப்போ அதனால தான் இந்த மூன்றையும் நம்ம பொருத்தி சந்தையை பார்த்து வருகிறோம் அப்படிங்கிறதை நீங்கள் உணர வேண்டும். அதனால் யாராச்சும் ஸ்ட்ராட்டஜி நான் சொல்லித்தரேன் அப்படின்னா நீங்கள் போங்க, பழகுங்க, முதல் செக் பண்ணுங்க. அதனால ஸ்ட்ராட்டஜி, அவங்க ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பின்பற்றுனீங்கன்னா என்னை பொறுத்தவரை அனுபவம் வாய்ந்தவர் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அனுபவமற்றவர்கள் இன்னொருவரோட ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பின்பற்றுறீங்க என்றால் அது உங்களுக்கு கை கொடுக்காது என்பதுதான் என்னுடைய பதிவு. ஆனால் அதில் எப்படி வேணாலும் அமையலாம். நிறைய பேருக்கு விதிவிலக்காக இருக்குது. நிறைய பேர் ஜெயிக்கவே மாட்டோம்பாங்க, ஜெயிச்சிருப்பாங்க. உருப்படவே மாட்டான்னு சொல்லுவாங்க, உருப்பிட்டுருவாங்க. ஒருத்தர் ஓஹோன்னு வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க, அவங்க வாழவே மாட்டாங்க. அப்போ அதனால என்னை பொறுத்தவரை ஆப்ஷன் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் குறிக்கோளாக எடுத்து நான் பின்பற்றிட்டு வரேன். கிட்டத்தட்ட 10 வருஷமாக நான் பின்பற்றுறேன். இதில் கடந்த லாஸ்ட் 5 இயர்ஸ் 5 வருடத்தில் தான் முழுக்க முழுக்க வரைபடம் இல்லாமல் நான் பார்த்து பழகினேன். அந்த 5 வருடத்திற்கு அப்புறம் 2 வருடம் நான் வந்து ப்ராஃபிட்டும் இருப்பேன், லாஸும் இருப்பேன், 2 கலந்தே இருக்கும். கடைசியில் ஒரு மாதத்தோட இறுதியில் பார்த்தோம்னா நில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ ஒரு டிசிப்ளின் ஒன்றுன்னு கடைப்பிடிச்சு அதை மட்டும் செய்து முதல்ல வந்து நான் இண்டெக்ஸில் வியாபாரம் பண்ணுவேன், ஸ்டாக்லேயும் ட்ரேட் பண்ணுவேன், ஃபியூச்சர்லேயும் ட்ரேட் பண்ணுவேன், ஆப்ஷன்ஸ்லேயும் ட்ரேட் பண்ணுவேன், கேஷ்லேயும் ட்ரேட் பண்ணுவேன், எல்லாத்துலேயும் கலந்து பண்ணிகிட்ருப்போம். அதெல்லாம் நிப்பாட்டிட்டு இப்போ ப்ரீ ஓப்பன் ஸ்டாக் அதை மட்டும்தான் நான் பின்பற்றிட்டு வர்றேன். இண்டெக்ஸ் அவ்வளோ செய்யலை. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் இண்டெக்ஸே வியாபாரம் செய்யாமல் நம்ம வந்துட்டு இந்த சென்ற வாரம் NIFTY ஒரு 500 புள்ளி இறங்கியது. அப்போதுதான் மனக்கட்டுப்பாடை இழந்து இண்டெக்ஸ்லேயே நம்ம புட் ஆப்ஷன்ஸை வந்து ட்ரேட் பண்ணி அதை இம்பேக்ட் பண்ணோம். அது ரொம்ப நாள் கழித்து அது பண்ணோம். ஆனால் அதை பண்ணியிருக்கவே கூடாது தான். ஆனால் அது லாபம் தான், நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் நம்ம வந்து மனக்கட்டுப்பாட்டை மீறிட்டோம். ப்ரீ ஓப்பன் காலையில் 9:15 9:20க்குள்ளே மேக்ஸிமம் நம்ம வந்துட்டு அதிகபட்சம் நம்ம சந்தையில் முடிச்சிருவோம். அதற்கப்புறம் ஸ்க்ரீனை ஆஃப் பண்ணிவிடுவோம். நான் ஏதோ உங்களுக்கு காணொலியில் பதிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் நான் சந்தையவே நான் பார்க்குறேன்.
அதே மாதிரி வகுப்பு ஏதாச்சும் எடுக்கும்போது தான் சந்தையவே நான் பார்ப்பேன். அதற்கு அப்பாற்பட்டு நான் சந்தையவே நம்ம பார்க்கவே மாட்டோம். என்ன இப்போ நிறைய பேர் கேட்டுக்கொண்டதற்கு என்னங்க காணொலி பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறக்காக இடையில வந்துட்டு நம்ம பார்த்து அதற்குண்டான புரிதல். அப்போ நான் உங்களுக்கு வீடியோ போடும்போது என்ன எனக்கு மனசில் படுதோ அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேனே தவிர நான் அதுவரையும் நம்ம சந்தை பார்த்து நம்ம பதிவு பண்ணுறதெல்லாம் கிடையாது. அப்போது உங்களுக்கு ஒன்று தேவை அப்படின்னா மனக்கட்டுப்பாடும் முதலீட்டு மேலாண்மை, கேபிட்டல் மேனேஜ்மெண்ட், இது வந்து யாரெல்லாம் சொல்லி எல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் வராது. நீங்கள் பட்டு திருந்துனா தான் முடியும். அந்த பட்டு திருந்ததில் நீங்கள் வந்துட்டு எனக்கு இது வேண்டாம் என்று நீங்கள் வெளியில் போகாமல் இதில் ஏற்பட்ட தவறுகளை திருத்தி அதை எப்படி செவ்வனே மாற்றுவது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதனால முதலீட்டு மேலாண்மையும் மனக்கட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பண்ணுங்க. அதுபோக எல்லாம் ஒன்று அறிஞ்சாலும் டெக்னிக்கல் கிளிச் அப்படின்னு ஒன்று வரும். திடீர்னு உங்களுடைய புரோக்கரே ஆர்டர் போட முடியாத அளவுக்கு பண்ணிடுவாங்க. ஏன்னா திடீர்னு அவங்க சர்வர் கட்டாயிருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் உங்களுக்கு ப்ராஃபிட்டே இருந்தாலும் நீங்கள் லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்களோட முழு கேபிட்டல், முழு முதலீடு செய்திருந்தால் உங்களுடைய நிலை என்ன அப்படின்னு உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். அதனால் பிரச்சனை என்பது எப்படி எந்த ரூபத்தில் வருது அப்படின்னெல்லாம் தெரியாது. அதனால் நீங்கள் ஒரு மன நிம்மதியுடன் மனக்கட்டுப்பாடுடன் ஏற்பட்டால் இதுதான் நட்டம், அதை நான் செவ்வனே ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் வியாபாரம் செய்யும்போது உங்களுக்கு முதல் பயம் வராது. அதனால் இதனை புரிந்து கொள்ளுங்கள். இது ரொம்ப நீண்ட நேர பதிவாக போயிட்டது. இனி காணொலிக்குள்ளே போகலாம். NIFTYயும் சரி பேங்க் NIFTYயும் சரி கடந்த வாரத்தோடைய ரேஞ்ச் ஆவரேஜ் அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். அதுக்கு பிலோவில் க்ளோஸ் ஆயாச்சு. இது வந்து சந்தைக்கு உகந்ததில்லை. ஒரே ஒரு புள்ளி. இது ஒன்று தான் நம்மளுக்கு வந்துட்டு அபாயம் அப்படிங்கிற மாதிரி. மற்றவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மற்ற இண்டெக்ஸ் மிட் கேப் nifty 50 இவங்கெல்லாம் வந்து பாசிட்டிவ்ல இருக்காங்க. அடுத்தது ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப் அதிகரித்திருக்கு. அப்போ இன்றைக்கி ஒரு 177 புள்ளிகள். இன்றைக்கி ஓப்பன் ஹை டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது NIFTYயோட ஸ்பாட் ஃபியூச்சரோட கேப் பார்க்கலாம். கொஞ்சம் விரைவாக முடிக்க பார்க்குறேன். ஸ்பாட் 21,571, ஃபியூச்சர் வந்து 21,600 இருந்தாலும் 87 புள்ளிகள், 83 புள்ளிகளே நம்மளுக்கு வந்துட்டு பிரீமியத்தில் இருக்கிறாங்க. அடுத்த அடுத்த கான்ட்ராக்டும் பிரீமியத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறதை இந்த இடத்தில் நாம் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டும். அதனால் ஏதாச்சும் ஒரு இடத்துல சப்போர்ட் அப்படின்னு எடுத்ததுன்னா அந்த சப்போர்ட்லிருந்து வெகு விரைவாக ஸ்பீடு அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன, கால் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூ கரைந்து கால் செல்லர்ஸ் வந்துட்டு அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணுற இடத்துல, கால் செல்லர்ஸ் வந்துட்டு அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணுற இடத்துல என்ன ஆகும்னா ஸ்பீடாக, அதாவது வெர்டிக்கல் செங்குத்து ஏற்றம் அமைவதற்குண்டான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்கும். அப்போது அதற்காக காத்திருப்பவர்கள், அந்த காத்திருந்து அந்த இடத்தை பிடிப்பவர்கள் சிறப்பான ஒரு லாபத்தை எடுக்கக்கூடிய வாய்ப்பாக அமையும். இப்போ சந்தை வந்துட்டு இது வந்து ஒரு ஸ்ட்ராடல் 21,600, அதற்கப்புறம் இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ். இப்போ இந்த மல்டிபிள் ஹெட்ஜ் 21,600 அடிப்படையில் இருக்கிறதுனால சந்தை 21,600 அபவ் இருந்தால் அதனுடைய செயல்பாடு வேற மாற, பிலோ இருந்தால் அதனுடைய செயல்பாடு வேற மாற. 21,600 கால், 21,600 புட். இது 22 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்காங்க, இது 114 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்காங்க. அப்போ 21,600 புட் ஆப்ஷன்ஸோட க்ளோசிங் ப்ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 114, 21,486 அப்படிங்கிறதும், 21,600 கால் 22 ரூபாய்னா 21,622ங்கிறது மிக முக்கியமான லெவல். அப்போ 114 22, அப்போது 6 3 136, அப்போது 70 மன்னிக்கவும் 68 அப்படிங்கிறது வரும். 21,486 ப்ளஸ் 68, அப்போ 14 1 9 15 1, அப்போ 21,554 அப்படிங்கிறது மிக முக்கியமான இடமாக கருதப்படும். இதனை உற்று நோக்கி பாருங்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அடுத்தது 21,600 காலுடைய ஹை 108 ரூபாய். அப்போ 21,708. அதே மாதிரி 21,600 புட் 136 ரூபாய். அப்போ 21,464 ரூபாய். இப்போ சந்தை நம்மளுக்கு 21,464க்கு கீழே இருந்தால் என்ன, மேலே இருந்தால் என்ன அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் சந்தையை பார்க்க வேண்டும். அப்போ 21,464 அப்படிங்கிறது மிக பெரிய முக்கியமான இடமாக கருதப்படும். இதனை உற்று நோக்கி பாருங்கள். அடுத்தது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 10 15 இருக்கு. இப்போ நம்மளுக்கு கான்ட்ராக்ட் க்ளோசிங் நாளையோட தினத்துக்கு நம்மளுக்கு கான்ட்ராக்ட் க்ளோசிங் வேறு இருக்குது. அப்போ இதனுடைய டைம் வேல்யூ பார்த்து இந்த டைம் வேல்யூ கால்குலேஷன் நம்ம காலையில் பார்த்துக்கலாம். இப்போ அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியோட நம்ம சொல்லியிருந்தோம் காலையில் மதியம் 12 மணிக்கே நம்மளுக்கு வந்துட்டு ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிடாதீங்க. ஐடிஎம் ஆப்ஷனே கரைந்து ஐடிஎம் ஆப்ஷனே ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் கூட அமையலாம், அதற்காக காத்திருங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது நிறைய பேர் வந்துட்டு இருந்தாலும் இப்போ தொடர்ச்சியாகத்தான் இந்த ஒரு 3 நாட்களாக பதிவு பண்ணிட்டு வர்றோம். இதனுடைய ஆதரவு எப்படி கிடைக்கிறது என்று பார்க்கலாம். இருந்தாலும் தொடக்கத்திலே ஆதரவு கிடைக்கும் என்று எண்ணக்கூடாது. ஏனென்றால் நானே அப்படின்ட்டு நான் என்னை ஒரு பெரிய விதமாக சொல்லிக்கல. தொடக்க காலத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய காணொலி ஒரு 5 பேர் 10 பேர் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு 6 மாதத்திற்கு அப்புறம் நம்ம காணொலி பதிவு பண்ணுறதை ஒரு வாரம் நிப்பாட்டியிருந்தோம். அப்போ திருநெல்வேலியிலேருந்து ஒரு நண்பர் கூப்பிட்டு சொன்னதுனால தான் மீண்டும் நம்ம தொடக்கத்திலிருந்து நம்ம ஆரம்பித்தோம், அதாவது தொடர்ச்சியாக போட ஆரம்பித்தோம் இடைவெளி இல்லாமல் அப்படின்னு சொல்லியிருந்தேன் என்னை பற்றி அறிமுகம்ல. இப்போவும் அதே தான், நம்ம இதை தொடர்ச்சி பண்ணி பார்ப்போம், உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்குது என்று உணரும்போது. அடுத்த கான்ட்ராக்ட் பேங்க் NIFTY இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 48,000 கால் 47,500 புட் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரேடலும் 47,700 நம்மளுக்கு நடந்திருக்கு. அப்போது இப்போ சந்தை எங்கே முடிஞ்சிருக்குன்னா 47,700. அப்போ 47,700 கால் புட்டோட அளவீடுகளை நாம் பார்க்கலாம். 47,700 மையம், புட்டோட ஹை 474,500ன்னு வச்சுட்டாலும் கூட 47,200, 47,200 கால் 500 ரூபாய்ன்னு வச்சுட்டாலும் கூட 48,200. 47,700 புட்டோட க்ளோசிங் நம்மளுக்கு இப்போ 374. அப்போது 47,000 இதை வந்து ஒரு 350 புள்ளிகள் வச்சுட்டாலும் கூட 47,350, இந்த பக்கம் 48,075 அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான இடமாக கருதப்படும். இந்த 47,350 டு 48,075க்குள்ளேயே வாலட்டைல் தான் இருக்குமே தவிர ஒரு இம்பேக்ட் மொமெண்டம் அப்படிங்கிறது ஏற்படாது. இந்த இருவருமே நம்மளுக்கு டிகே ஆயிருக்காங்க. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி என்ன அப்படிங்கிறதே ஆப்ஷன் செயின் வழியாக நம்ம பார்ப்போம். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்மளுக்கு 13, 15 கீழே தான் இருக்காங்க. இருந்தாலும் இதோட டைம் வேல்யூ நம்ம கணக்கீடு நாளை தினம் பார்ப்போம். மீண்டும் நினைவூட்டலாக ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்றவாறு சந்தையை பார்த்து உங்களுக்கு ஏற்றவாறு உங்களுடைய முதலீட்டுக்கும் உங்களுடைய நட்டமே ஏற்பட்டாலும் உங்கள் குடும்பத்தையே பாதிக்காத வண்ணம் இருக்கக்கூடியமாறு நீங்கள் சந்தையை பார்த்து வியாபாரம் செய்ய முற்படுங்கள். யாரையும் பார்த்து ஈர்ப்பு அடையாதீர்கள். பங்கு சந்தை என்பது மதுவுக்கு அடிமையாவது விட இது ஒரு அபாயமான ஒன்று. இது வந்து உங்களுடைய நிதி நிலைமையே உங்களை மாற்றக்கூடிய சந்தையாக மாறிடும். அதனால இதற்கு அடிமையாக இருக்காதீங்க. ஆப்ஷன் பையராக இருந்தீங்கன்னா 5 நிமிடம் முதல் 5 மினிட்ஸ்ல இருந்து 30 நிமிடம் வரை மட்டும் சந்தையில் இருக்க பாருங்க. முடியலையா நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்காதீங்க. நீங்கள் பார்த்துட்டே இருந்தால் உங்களை எளிதாக உள்ள ஈர்த்துடும். அதனால் முதல் சிஸ்டத்தை ஆஃப் செய்து பழகுங்கள், சிஸ்டத்தை அணைத்து பழகுங்க. அதுக்கப்புறம் வேறு வேலையில் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்கள். பங்கு சந்தையே உங்கள் கவனத்தை செலுத்தாதீங்க. அடுத்து உங்களோட குறிப்பிட்ட நேரமாக 9:15 3:30க்குள்ள எது சிறந்த நேரமாக நீங்கள் பார்க்குறீங்களோ அதிலிருந்து பாருங்கள். என்னை பொறுத்தவரை 9:15 10 மணிக்குள்ளேயும் 2 மணியிலிருந்து 3:30க்குள்ளே எப்போ வேணாலும் ஒன் சைடு மூமெண்டம் இருக்கலாம். இந்த 10 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளே ட்ரேடே பண்ணக்கூடாது. நிறைய பேர் இதில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்க அனுபவமாக இருக்கலாம். என்னுடைய அனுபவத்தில் 10 மணியிலிருந்து 2:30 வரை சந்தையை பார்க்காமல் இருப்பது மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கண்ணோட்டம். இது என்னுடைய நிலைமை மட்டும்தான். இதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் உங்களுக்கு எது ஏற்றதாக இருக்கோ அதனை பின்தொடருங்கள், என்னை பின்தொடர வேண்டாம். அதனால தான் 4 வருடங்களை என்னை நிறைய பேர் திட்டினவங்க கூட இருக்காங்க. எங்கே பை பண்ணுறது எங்கே செல் பண்ணுறது கூட சொல்லலை. நீங்கள் எல்லாம் எதுக்கு காணொலி பதிவு பண்ணுறீங்க கூட கேட்டிருக்காங்க. அதெல்லாம் பரவாயில்ல. உங்களுக்கென்று இந்த இடத்துல எங்கே பண்ணுனா சிறப்பாக இருக்குங்கிற அளவுக்கு உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் மற்றவங்களை பின்பற்றி ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறதை உணர்ந்து கொள்ளுங்கள். இது உணர்வுபூர்வம் போய்ங்க. திட்டுறவங்க எத்தனை பேர் திட்டலாம், கொஞ்ச நாள் கழிச்சு வந்துட்டு நான் சொன்னது சரி அப்படின்ட்டு வரவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் எல்லாருக்குமே இது பயன்படணும் அப்படிங்கிறதான் இந்த காணொலி மூலம் தெளிவுபடுத்துகிறோம். அதனால் தெரிந்து வியாபாரம் செய்யுங்கள், தெரியாமல் வியாபாரத்தில் ஈடுபட வேண்டாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.